முதல்ல வந்து இந்த கதையை எழுதுறதுக்கு உங்களை ஊக்குவித்த காரணம் என்ன? கொல்கத்தா மருத்துவமனையில் அந்த சம்பவம் நடந்தது, அது போன்ற சம்பவங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்திச்சா? அதனால இந்த கதை எழுதணும்னு தோணிச்சா?
கொல்கத்தா மருத்துவ மாணவி விவகாரம் வந்து one of the many events தான். ஏன்னா சென்ட்ரல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அது வந்து இன்னைக்கு இந்த சோசியல் ட்ரெண்ட் டேட்டிங்ல இருக்கு, இன்னைக்கு இருக்கிற டேட்டிங் ட்ரெண்ட் என்னவா இருக்கு அப்படிங்கிறது தான். ஆண் பெண் அப்படிங்கிற அந்த இரண்டு துருவங்கள் வந்து ஒன்னா இணைகிற அந்த டேட்டிங் கல்ச்சர் வந்து இன்னைக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படி அதனுடைய பை ப்ராடக்டா தான் நான் இந்த சோசியல் கிரைம்ஸ் அகெயின்ஸ்ட் விமன் நடக்கிறதா நான் பாக்குறேன்.
ம்.
சோ அதை பத்தின ஒரு விமர்சனமா தான் நான் இந்த சிறுகதையை கருதுறேன். அப்படிதான் நான் இதை எழுதினேன்.
ஓகே.
சோ அப்படிதான் எழுத தோணுச்சு.
ஓகே.